ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். எல்லாருக்கும் முன்னாடி நாம ஒரு சரிசமமான ஆளாக இருக்கணும். நாமளும் ஒரு சரித்திரத்தை படைக்கணும். நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு சிறப்பு உண்டாகணும். நாம நினைச்ச இடத்தை அடைந்தே தீரணும். இது எல்லாத்தையும் விட யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். இப்படி எண்ணக்கூடிய என் அருமை சகோதர சகோதரிகள் நண்பர்களான kanni rasi அன்பர்களே, kanni rasiயை பொறுத்த வரைக்கும் இரக்க குணம் கொண்டவர்கள், ஈகை குணம் கொண்டவர்கள், கடவுளின் பிள்ளைகள். எத்தனை தடவை உங்களை அடிச்சாலும் சரி, அடிச்சிட்டு அணைச்சா உடனே அணைச்சிக்க கூடியவர்கள் kanni rasiக்காரர்கள். உங்களுக்கு நான் பெரிய துரோகமே பண்ணிட்டு உங்கள்கிட்ட வந்து உதவின்னு கேட்டுட்டேன்னா உடனே செய்வீங்க. இந்த நல்ல குணம் யாருக்குமே வராது. அப்படிப்பட்ட kanni rasiக்கு ஒரு விஸ்வரூப தரிசனம் கிடைக்கக்கூடிய காலம். விஸ்வரூப தரிசனம் கிடைக்கக்கூடிய காலம். kanni rasiயுடைய வழி யார் மூலமாக கிடைக்கும்? kanni rasiக்கு யார் மூலமாக ஒரு வழி கிடைக்கும்? kanni rasiக்கு யார் மூலமாக ஒரு லிஃப்ட் கிடைக்கும்? யாரை நம்பலாம்? இப்படிதான் கொண்டு போகணும். kanni rasiயை பொறுத்த வரைக்கும் உறவை நம்பலாமா? உறவுகளை நம்பலாமா? ஊரை நம்பலாமா? யாரை நம்பலாம்? ஒரே வார்த்தை தான். kanni rasiக்கு என்னைக்கும் பெஸ்டா இருப்பது ரெண்டே பேர். எல்லா ராசிக்கும் ஒரு ஆளு, kanni rasiக்கு ரெண்டு பேர். ஒன்று, kanni rasiக்காரர்களே அவர்களுக்கு பெஸ்டா இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களே பெஸ்ட். நான் தான் kanni rasiனா எனக்கு நான் தான் பெஸ்ட். இன்னொன்னு, சரியான நண்பர்கள். நீங்க உங்க உறவுகளை நம்பி ஒரு காயை நவுத்த முடியாது. உங்க நட்பு வட்டாரத்தை நம்பி கண்டிப்பா காய்கள் நகர்த்தலாம். அதுவும் உங்களுக்கு எப்படிப்பட்ட நட்பு கிடைக்கும் தெரியுமா? உங்களை விட தரம் உயர்ந்தவர்கள் நட்பாக கிடைப்பார்கள். உங்களை விட தரம் உயர்ந்தவர்கள். என்னைக்குமே தரம் உயர்ந்தவர்களோடு பழகி பாருங்களேன், மிகுந்த லாபம் ஏற்படும். மிகுந்த லாபம் ஏற்படும். அறிஞர்களோடு பழகினோம்னா நல்ல அறிவு கிடைக்கும். ஞானிகளோடு பழகினோம்னா பக்குவம் கிடைக்கும்.
பணக்காரர்களோடு பணம் பழகினோம்னா பணம் கிடைக்கும். உடனே சில பேர் சொல்லுவாங்க, பணக்காரரோட பழகினா எப்படி பணம் கிடைக்கும் அப்படின்வாங்க. கற்றுக்கணும் சார். கற்றுக்கிறதுல தான், கத்துறதுல எந்த பலனும் கிடையாது. வாய் தொண்டை கிழிய கத்துவாங்க, அதுல எந்த பலனும் கிடையாது. கத்துக்கிறவங்க பெரிய ஆளாயிட்டே இருப்பாங்க. கத்துறவங்க வாழ்க்கை வழக்கும் லைஃப் லாங்கும் பார்த்தீங்கன்னா கசப்போட வாழ்வாங்க. ஆனா கத்துக்கிறவங்க, லேர்ன் பண்றவங்க எங்கேயோ போயிடுவாங்க. இந்த லேர்ன் பண்றதுங்கிறது கன்னிராசிக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா பாடத்தையும் கத்துப்பாங்க. எல்லாமே அவங்களுக்கு ஒரு பாடம் தான். எப்ப எடுத்தாலும் பாடம் ஏற்பட்டுட்டே இருக்கும். எங்க போனாலும் பாடம் ஏற்படும். அந்த பாடத்தை கத்துக்கிட்டு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமா நடக்குது. இது ஒரு பொற்காலமாக வருது, தெய்வீக காலமாக வருது. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒளி வெள்ளம் இப்ப ஏற்படக்கூடிய நேரம், ஒளி வெள்ளம் பிரகாசமாக வரக்கூடிய காலம். அந்த ஒளி வெள்ளம் எப்படி ஏற்படுதுங்க, இதை தான் நம்ம பார்க்கணும். முதல்ல நல்ல நண்பன் தான் ஒளி வெள்ளத்தை கொடுக்கிறான். அதுவும் உயர்ந்த நிலையில் இருப்பவன் நமக்கு நண்பனாக இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். உயர்ந்த நிலைன்னா என்னங்க? தகுதியா? அது மட்டும் இல்லை, உண்மை கலந்தவன் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நண்பன். பொய்யானவன்ட்ட பழகவே பழகாதீங்க. கன்னிராசிக்காரர்களே, பொய்யானவர்கள் உங்களோட பழகவே முடியாது. உங்களை விட்டு தூரத்துக்கு ஓடி போயிடுவாங்க. உண்மையானவர்கள் மட்டும்தான் உங்களோட இருப்பாங்க. அந்த உண்மையானவர்கள் இருக்கும்போது உங்களுக்கு உயர்ந்த எண்ணம், உயர்ந்த யோகம், உயர்ந்த லாபம் எல்லாமே கிடைக்கும். எவ்வளோ பெரிய இடத்துல உங்களை பிடிச்சி கீழே தள்ளுனாலும் நீங்க நிமிர்ந்து வருவீங்க. இதுதான் கன்னிராசி. இறைவன் உங்களை புகழோடைய உச்சியில என்னைக்குமே வச்சிருப்பான். யாருக்கும் ஒரு மனிதனுக்கு நீங்க நல்லது செய்யணும், செஞ்சே தீரணும். நல்லதை தவிர வேற எதுவுமே உங்களால செய்ய முடியாது. கெட்டதுங்கிறது உங்களுடைய சரித்திரத்திலே வரக்கூடாது, வராது. அதுவும் உதவி, நல்ல வீட்டுக்கு உதவி செய்யறோமோ இல்லையோ, ஒரு டெத்து வீடா இருந்தா முதல்ல நீங்க தான் நிப்பீங்க. நல்ல கவனிங்க, ஒரு வீட்டுல ஒரு சிரமம் ஏற்படுது, ஒரு டெத்து ஏற்படுது, அந்த வீட்டுக்கு யாராவது உதவி பண்ண போவாங்களா? நீங்க முதல்ல போய் நிப்பீங்க. ஏன்னா புதன் உங்க ஜாதகத்துல உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறான். இந்த புதன் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கன்னிராசி என்னைக்குமே உயர்ந்த குணம் கொண்டவர்கள், ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். ஒரு மனுஷன் நான் வரேன்னா இவன் ஏன் இங்க வரான், எதுக்கு இதை செய்யறான்? உண்மை ஆராய்ச்சி இருக்கிறவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும். ஆனா அதே கன்னிராசிக்காரவங்க ஒருத்தவங்கள்ட்ட போய், சார் இவன் பொய்யா வந்திருக்கிறான் சார், இவனை நம்பாதீங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க நம்ப மாட்டாங்க. இதுவும் கன்னிராசிக்கு ஒரு மைனஸ். இதை கன்னிராசியை புரிஞ்சவங்களும் சார் நீங்க சொன்னா ஓகே, இது கரெக்டாக தான் இருக்கும் அப்படி நம்புவாங்க. நல்லா கவனிக்கணும், கன்னிராசியே புரிந்தவர்கள் இதை நம்புவாங்க, கன்னிராசியை புரியாதவங்க நம்ப மாட்டாங்க. இப்ப புரிஞ்சுக்கிறதுனால யாருக்கு லாபம்? கன்னிராசியை புரிஞ்சுக்கிறதுனால யாருக்கு லாபம்? கன்னிராசிக்கு லாபமா, அந்த புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு லாபமா? புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு லாபம். ஏன்னா ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு கரெக்டா தெரியும். அது மட்டும் இல்லை, ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யறவங்க தான் கன்னிராசிக்காரவங்க. சும்மா பேருக்கு செய்ய மாட்டாங்க. சும்மா பேருக்கு அந்த சில பேர்லாம் சொல்லுவாங்க கடமைக்குன்னு செய்யறாங்க அப்படின்னு, அது கிடையவே கிடையாது. கன்னிராசிக்கிட்ட அது வரவே வராது. ஆத்மார்த்தமா செய்யறவங்க தான் கன்னிராசிக்காரவங்க. நம்புவாங்க, ஆத்மார்த்தமா நம்புவாங்க. அந்த ஆத்மார்த்தம் இவங்களை பெரிய அளவுக்கு கொண்டு போகும். அது எல்லா இடத்துலையும் தோக்க வைக்காது. கன்னிராசிக்கு ஒரு தோல்வியே ஏற்படுதுன்னா கூட அந்த தோல்வி பின்பகுதியில் வெற்றியா மாறிடும். கடவுள் தோல்வியை மறந்துட்டு கொடுத்துட்டா கூட கன்னிராசிக்கு திருப்பி பார்த்து என்ன பண்ணுவாரு, சுச்சோ தப்பா கொடுத்துட்டேனப்பா அப்படின்னு நல்லது திருப்பி கொடுத்துடுவார். அதான் கன்னிராசி. கத்துக்கிட்டே இருப்பாங்க, லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் கன்னிராசி. அவங்க படிச்சு முடிச்சுட்டாங்கன்னு சொல்லவே முடியாது. என்னைக்கும் புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு உண்டு. நம்புங்க, உண்மையா இல்லையான்னு பாருங்க. இன்னைக்கு எல்லாம் செல்போன்லயே இப்படி செல்போன்ல இப்படி இப்படி தள்ளுறதை விட அதுல என்ன போட்டிருக்குன்னு படிக்கக்கூடிய பழக்கம் கன்னிராசிக்கு உண்டு. கன்னிராசிக்காரர் இப்போ என்னுடைய வீடியோலாம் 20 நிமிஷம், குறைஞ்சபட்சம் ஒரு 15லேருந்து 18 நிமிஷம் இதை பொறுமையா பார்க்கறதுக்கு முதல்ல பொறுமை வேணும். ஏன்னா அதாவது இதுல எதுவுமே பிளான் பண்ணி ரிட்டர்ன்ல நம்ம எழுதிக்கிட்டு பேசலை. உங்கள்கிட்ட நான் எதுவுமே நல்லா கவனிங்க, ரிட்டர்ன்ல எழுதிக்கிட்டு பேசலை, பிளான் பண்ணி பேசலை, கடவுளுடைய அருள்ல பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இது என்ன பண்றோம், நாம படிச்சதை இவங்களுக்கு சொல்றோம், நாம தெரிஞ்சுக்கிட்டதை இவங்களுக்கு சொல்றோம், கன்னிராசியை உணர்ந்ததுனால சொல்றோம். இதுக்கு டைம் ஆகும். 20 நிமிஷம் ஆகுது அப்படின்னா அதுக்கு பொறுமையா அந்த 20 நிமிஷம் கேட்டாதான் பலன். 20 நிமிஷமும் உங்களோட நேரம் இல்லை, அதுல ஒரு நிமிஷம் உங்களோட நேரம் இருக்கும். அந்த 20 நிமிஷத்துல ஒரு நிமிஷம் உங்களுக்காக இறைவன் கொடுத்திருப்பான். அதை தான் நம்ம கேப்சர் பண்ணிக்கணும். அதை கேப்சர் பண்ணிப்பாங்க. அதான் கன்னிராசி. அதுதான் புதன். எல்லா கிரகமும் உச்சம் தான் பெறும், இல்ல ஆட்சி பெறும். அந்த அதிபதி உச்சமும் ஆட்சியும் பெறான்.
இதை எப்படிங்க தெளிவுபடுத்துங்கன்னு கேட்கலாம். ஒரு ஆளுங்கட்சி இருக்கு. அந்த ஆளுங்கட்சி அந்த கட்சி தலைவரே முதலமைச்சராக இருந்தா எப்படி இருக்கும்? அந்த கட்சி தலைவர்கிட்டயே இராணுவ பொறுப்பு, காவல் பொறுப்பு, நிதி பொறுப்பு இருந்தா எப்படி இருக்கும்? அதான் உச்சம் ஆட்சி. இவ்வளவுதான். இது நம்ம வந்து இப்ப சில இடத்துல பார்த்தீங்கன்னா கூட்டணியில வந்து வேற ஒருத்தவங்க ஆட்சியில் இருப்பாங்க, இவங்களே ஆட்சி, தலைவரே ஆட்சி. அப்ப என்னன்னா உங்களுடைய வீடு கெட்டு போகாது. உங்களுக்கான கடவுள் ஒரு வியூகத்தை வகுத்து கொடுப்பார். எப்படி கொடுப்பார்னா, நீங்க ஏதாவது உங்க குடும்பத்தை விட்டு வெளியில போய் ஒரு இடமாற்றத்தை சந்திக்கணும் அப்படின்னா சந்திச்சிருங்க. எங்க அப்பா அம்மாவோட இருக்கேன் சார், நான் ஒரு வெளியில ஒரு வீடு கட்டிட்டு போகணும் அப்படின்னா வீடு கட்டிட்டு போலாமா? போலாம், நல்லது. குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி குடும்பத்தை நீலாம் பிரிக்க முடியாது. உங்க அப்பா அம்மா ஒன்னா நீ தான் முதல்ல வந்து நிப்ப. நீ எவ்வளவு எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்தாலும் சரி, நீ முன்னாடி வந்துடுவ. அப்படியே நீ வர முடியலனாலும் அங்க ஒரு ஆளை வர வச்சிருவ, உன்னால முடியும். இதுதான் kanni rasi. குடும்ப பிணைப்பை விட்டு வெளியில போகவே முடியாது kanni rasiக்கு. குடும்பமே வேணாம்னு நினைச்சா kanni rasi எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். kanni rasiயில பிறந்தவங்க குடும்பம் வேணான்னு முடிவு பண்ணி, எனக்கு பையன் வேணாங்க, பொண்ணு வேணாங்க, பொண்டாட்டி வேணாங்க, புருஷன் வேணாங்க அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா kanni rasiக்காரவங்க ஃப்ரீடம் போர்டா இருக்கணும். இருக்க முடியுமா? முடியாது. எதுவுமே வேணானாலும் அந்த உறவு வேணும்னு ஒரு கட்டத்தில் உட்காந்துருவாங்க. ஒரு நாள் 24 மணி நேரத்துல 20 மணி நேரம் வேணா பிரிஞ்சிருக்கலாம். 4 மணி நேரத்துல கம்பல்சரி இந்த வீட்டை தேடி வந்துடும் அந்த கால். இதுதான். அப்போ எல்லா உறவுக்குமே ஒரே மாதிரி தான். அதாவது வள்ளலார் சொன்ன மாதிரி எல்லா உயிர்களையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவர்கள் kanni rasiக்காரர்கள். அப்ப குடும்பம் உங்களுக்கு வேணும். அந்த இடத்தை அவங்கள தான் தட்டிக்க யாருமே முடியாது. அதனால நீங்க கவலைப்படாம, சில பேர் வெளியில இடம் மாறலாமான்னு நினைக்கிறீங்களா? மாறுங்க. வெளியூர் போலாமா? போங்க. கண்டிப்பா நாங்க சொல்லுவோம், விவசாயத்துல ஒரு வார்த்தை சொல்லுவோம், அதாவது ஒரு பயிரை புடுங்கி நட்ட பிறகுதான் விதை போடுறோம், அதுல அதாவது அப்புறம் நாத்தை பறிச்சு நாத்தை திருப்பி நடுறோம், நட்ட பிறகுதாங்க அது நல்ல பயிராக வளருது. அதே இடத்துல கிளம்புன நாத்த பயிர் எங்க வளர்ந்துருக்கு, எத்தனை பயிர் வளர்ந்துருக்கு யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு சென்னையிலே இருக்கட்டும், பெங்களூர்ல இருக்கட்டும், கோயம்புத்தூர்ல இருக்கட்டும், அந்த ஊர்ல இருக்கிறவங்களாக கொடி கட்டி பறக்கிறாங்க. வெளியூர்ல இருந்து வந்தவங்க தான் இன்னைக்கு கொடி கட்டி பறப்பாங்க. எத்தனை பேர் இதை ஒத்துக்கிறீங்க சொல்லுங்க? அப்ப பயிர் புடுங்கி நட்டா வளர்ச்சி இருக்கா இல்லையா? புரியுதா? இப்போ ரொம்ப சிம்பிள். கடவுள் அதை நம்ம பண்ண வேணாம், கடவுள் பண்றான், அந்த சிவன் பண்றான், என்னப்பன் சிவன் பண்றான்.
என் அப்பன் சிவனை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க உள்ள கொண்டு வரீங்களோ, ஆத்மார்த்தமா உள்ள கொண்டு வரீங்களோ, இருதயத்துல கொண்டு வரீங்களோ, அவன் செய்யறான், நம்பணும். நீங்க செய்யல. அப்ப என்ன பண்ணணும்? அவன் எண்ணத்துல வர்றது சிவனுடைய எண்ணம், நீ அதை நடத்தணும். அதுதான் வேலை, அதுதான் வேலை. அப்ப தைரியமா மாற்றத்தை விரும்பலாம். மாற்றத்தை விரும்பினால்தான் kanni rasi பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வரும். மாற்றத்தை விரும்பாம இருந்தால் kanni rasi க்கு பிரகாசம் கிடைக்காது. kanni rasi யுடைய முதல் லாபம் நண்பன், நல்ல நட்பு. அதுதான் kanni rasi. நல்ல நண்பன் அவங்களுக்கு கிடைச்சிருவாங்க. அந்த நண்பன் எப்படியோ உங்களை உயர்த்திடுவான். அடுத்தது உங்க மனசுல ஊசலாடக்கூடிய உறவுகள் மீது இருக்கக்கூடிய பாசம், அது உங்களை விட்டு போகாது. அந்த ரெண்டு விஷயமும் உங்களை உயர்த்தும். அதனாலதான் தர்மப்படி உயர்வீங்க. இந்த உலகத்திலேயே சுக்கிர நீசமானவர்கள் யாருன்னா kanni rasiக்காரர்கள். சுக்கிர நீசம்னா என்ன? பணப்பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கணும் kanni rasi. பணப்பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நித்திய கோடீஸ்வரன் கூட சொல்லலாம். ராத்திரி பணக்காரனா படுத்துட்டு பகல்ல காலையில திருப்பி எழுஞ்சு என்னடா அந்த பணத்துக்கு பண்றதுன்னு யோசிக்கணும். ஆனா சமாளிப்போம். சமாளிக்கிறதுல சிங்கங்க kanni rasi. எப்படிதான் சமாளிக்கிறீங்கன்னே தெரியாது, எல்லாரையும் சமாளிப்பீங்க. இதெல்லாம் கொடுத்தது, ஆற்றல் கொடுத்தது பெருமான் சிவபெருமான் தான். கொஞ்சோண்டு திருநீர் அப்படி எடுத்து திருச்சிற்றம்பலம்னு சொல்லிட்டு அவனை சார்ந்து வாங்க, எங்கேயோ உங்க வாழ்க்கை போகும், நிம்மதி கிடைக்கும். கோவிலுக்கு போங்க, சிவாலயங்களுக்கு போங்க, கொடிமரத்துக்கு பக்கத்துல உட்காருங்க. கொடிமரத்துக்கு பக்கத்துல உட்காந்து கூடாது, உங்க கண் பார்வையில கொடிமரம் இருக்கணும். உட்காருங்க, அப்படியே கண்ணை மூடி அப்படியே உட்காந்துருங்க. கொஞ்ச நேரம் கண்ணை திறந்து உட்காந்துருங்க. கண்ணை மூடி உட்காருங்க, கண்ணை திறந்து உட்காருங்க. ஒண்ணுமே தெரியாது. ஏதாவது நினைக்கணுமா? ஒன்றும் நினைக்க வேணாம். ஏதாவது பிரார்த்தனை பண்ணுமா? ஒன்றும் பிரார்த்தனை பண்ண வேணாம். எதுவும் நினைக்க வேணாம், பிரார்த்தனை பண்ண வேணாம், அப்படியே உட்காந்துருங்க. ஒரு 20 நிமிஷம் உட்காருங்க. kanni rasiக்காரர்களை இதை செஞ்சு பாருங்க. 20 நிமிஷம் சிவன் கோயில்ல சிவன்கிட்ட போயிட்டோம்னா நாம ஒரு பைத்தியமாயிடணும், சித்தம் அடையணும். பைத்தியம்னா என்ன? நம்மளை உணர்றது பேர் பைத்தியம். பைத்தியம்னா பாத்துறீங்களா? நாமெல்லாம் என்ன பண்றோம்? போலியா இருக்கிறோம். கவனிச்சிங்களா? இப்போ நான் இப்படி இந்த வீடியோ கேமராவுக்காக இப்படி உட்காந்துருக்கிறேன். இதே நான் வந்து ரோட்டில் இப்படி நடந்து இப்படி போனேன்னா எப்படி இருக்கும்? ஒரு சாதாரணமாக நடந்து போக முடியுமா? அப்போ என்ன பண்ணுவாங்க?
இதே நான் சரி இதை இப்படி நடந்து போகக்கூடாது, இப்படியே போறது. அப்ப நான் 10 பேரோட நடந்து போனா இந்த உடைக்கு அழகு, நான் தனியா நடந்து போனா என்ன எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இந்த உடை இப்படி போட்டிருக்கும் போது நான் என்னோட 10 பேர் நடந்து வரணும், இல்ல 2 பேராவது நடந்து வரணும், இல்ல ஒருத்தராவது நடந்து வரணும். அப்போதான் இந்த உடைக்கு அழகு. இல்லைன்னா என்ன வேற மாதிரி பார்ப்பாங்க. சரி, இப்படி வச்சுப்போம். உடையெல்லாம் இல்லாம கிழிஞ்சிக்கிட்டு போறாங்க. அவங்க வந்து அவங்கள்ட்ட அவங்கள யாராவது கண்டுப்பாங்களா? கண்டுக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. சித்தம் தெரியுது, ஆனா அதே அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் கிடையாது. இந்த மனநிலை கொடுத்தது இறைவன் நம்பணும். இதை kanni rasi நம்பும். அப்ப அந்த கொடிமரத்துக்கிட்ட உட்காரும் போது அந்த மனநிலை, இந்த உண்மை, இந்த மணிகண்ட சிவம்னா யார் அப்படிங்கிற உண்மையோடு அங்க உட்கார்ந்துருக்கணும். போலியே கிடையாது. அப்படி உட்கார்ந்துட்டோம்னா சிவன் நம்மளோடு பேசுறத பார்க்க முடியும், நம்மளோடு இறங்குவதை பார்க்க முடியும். மற்றதெல்லாம் அதுக்கு பிறகு நீங்க எழுந்திருப்பீங்க பாருங்க. என்ன பண்ணுவோம்? எழுந்திருக்கும் போது என்ன பண்ணுவோம்? மண்ணை தட்டி விட்டுட்டு எழுந்திருப்போம். பார்த்துருக்கீங்களா? எப்பேற்பட்ட ஆழம் மண்ணை தட்டி விட்டு எதுக்கு எழுந்திருக்கிறோம்? அதே மாதிரி கெட்ட எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு உதறிட்டு எழுந்திருக்கிறோம். உட்காந்து பாருங்க, நிச்சயமா kanni rasiக்கு மிகப்பெரிய பிரகாசம் ஏற்படும், மிகப்பெரிய பிரகாசம் ஏற்படும். ஆனா பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போராடிக்கிட்டே தான் இருக்கணும். இந்த பணத்தை கொண்டு வர்றதுக்கு என்னன்னா ரொம்ப சிம்பிள் மேஜிக். kanni rasiயை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரங்கள் தான் உங்கள் பணத்தை பெருக்கி கொடுக்கும். யாரோ ஒருத்தன் உங்களுக்கு உதவி செஞ்சிருவான். ஆனா நீங்க உதவி வாங்கிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு உதவி செய்வீங்க. உங்களுக்கு இன்புட்டும் அவுட்புட்டும் கரெக்டா இருக்கும், சமமா இருக்கும். நீங்க செய்யற பலனை உடனடியாக பிரதிபலனை இறைவன் கொடுத்துருவான். அப்ப இன்னிலிருந்து நீங்க நல்லது பண்ணணும். இன்னிலிருந்து நீங்க நிறைய நல்லது பண்ணணும். நீங்க என்ன பண்றீங்களோ திருப்பி கிடைச்சிரும். அப்போ உங்களுக்கு ஒரு பிரகாசமான ஒளி கண்டிப்பாக kanni rasiக்கு கிடைக்க போகிறது. 100%, 100%. அது மாதிரி ஒரு சித்த நிலைக்கு நீங்க வரப்போறீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்க போகுது. நீங்க பேசுறது சொல் வந்து பலிக்க போகுது. நீங்க செய்ய வேண்டியது சிவாலயத்துல கொடிமரத்துக்கு முன்னாடி போய் உட்காந்துருங்க, பேசுங்க. 20 நிமிஷம் சும்மா உட்காந்துருங்க சார். ஒரு நாள் உட்காந்து சும்மா உட்காந்து, அப்புறம் ஒரு நாள் உட்காந்து சும்மா உட்காந்து, அதுல இருக்கிற ஆனந்தத்தை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்க அந்த இடத்து இடம் உட்காந்துருவீங்க. போய் இடத்துக்கு அப்புறம் முண்டி அடிச்சு போய் உட்காருவீங்க. இவ்வளவு ஆனந்தத்தை ஆண்டவன் இங்க வச்சிருக்கிறான் அப்படின்னு அந்த மனநிலையை நீங்க முதல்ல கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த வருஷம்லாம் இல்லை, அடுத்த வருஷம் இல்லை, அடுத்த எல்லா ஆண்டுகளும் இனிமேல் உங்களுக்கு சிறப்பாக வரப்போகுது. ஒரு பெரிய ஒளி வெள்ளத்துக்குள்ள வரீங்க. kanni rasiக்காரர்களே, நம்மள வாழ்க்கையில நல்ல நட்பு உங்களை கொண்டு நல்ல இடத்துக்கு சேர்க்குது, உங்களுடைய பலம் சேர்க்குது.
நீங்க உண்மையிலேயே தெய்வ அனுகிரகம் பெற்றவர்கள். வாழ்த்துக்கள் கன்னிராசிக்காரர்களே. எந்த விதத்திலையும் உங்களுக்கு குறைவு வராது, நல்லதே நடக்கும். நிறைய படிப்படியான முன்னேற்றங்களை பார்க்க போறீங்க. பண வளர்ச்சிகளை அடைய போது. இந்த பணம் உங்கள்கிட்ட தங்குறதுக்கு ரொட்டேஷன்ல தான் பணம் இருக்கும். அது நிரந்தரமா தங்காதுங்கிறத முதல்ல உணர்ந்துருங்க. தேவையானதுக்கு கண்டிப்பா ஆண்டவன் கொடுத்துருவான். தேவையானதுக்கு கண்டிப்பா கொடுத்துருவான். நம்பி நீங்க இறங்கலாம். நீங்க பெரிய ஜுவல்லரியில் போயிட்டு எனக்கு ஒரு 5 பவுன் வாங்கணும்னாலும் அதுக்கு பணம் கொடுப்பான். அதான் கடவுள். அதான் கன்னிராசிக்கு கடவுள் கொடுக்குற அற்புதம். இது நீங்க அனுபவிப்பீங்க. கரெக்டா அந்த அனுபவங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். பயப்படாதீங்க. பணத்தை தேடி நீங்க போக வேணாம். பணம்னு நினைச்சா வரும். வாழ்த்துக்கள் கன்னிராசி அன்பர்களே. ஏன்னா சில பேர் நம்மளை சுத்த விட நினைப்பாங்க. யாருடைய சுத்துதலுக்கு நம்ம ஆளாகக்கூடாது. உங்களோடு நாங்கள் நிழலாக இருப்போம். உங்களுக்கு ஒரு பெரிய ஒளி வெள்ளம் கண்டிப்பாக கிடைக்கிறது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.